Hello friends, welcome to my channel she stitching. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சாரி கட்டும்போது சாரீக்கு வந்து மடிப்பு கம்மியாக வருது, சாரியில் வந்து ப்ளவுஸ் வந்து கம்மியான அளவில் இருந்தது, ஆனால் நம்மளுக்கு ப்ளவுஸ் துணியும் தேவைப்படுது அப்படின்னா கொஞ்சம் சாரியில் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த மடிப்பு வந்து கம்மியாக வரும். அப்போ அந்த மடிப்பு கம்மியாக வரும்போது நம்ம எப்படி அதை வந்து நார்மல் சாரியாக எப்படி நம்ம மாற்றிக்கிறது அப்படின்னா லைனிங் துணி வந்து அட்டாச் பண்ணிக்கிறலாம். அதுதான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம், அது எப்படி அப்படின்னு. இப்போ நான் வந்து ஒரு மீட்டர் கிளாத் எடுத்திருக்கிறேன். ஒரு மீட்டர் கிளாத் வந்து சாரியோட அகலத்துக்கு எனக்கு ஒரு எட்டு ஒம்பது இன்ச்சு வந்து கம்மியாக தான் வரும். சப்போஸ் க அந்த ஒரு அகலத்தில் வந்து ஜாஸ்தியாக வச்சும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஒரு மீட்டரோட ஒன்றே கால் மீட்டர் அந்த மாதிரியும் எடுத்துக்கலாம். நான் ஒரு மீட்டர் கிளாத்து தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இதை எப்படி வந்து அட்டாச் பண்ணலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்மளுக்கு லைனிங் துணியும் சாரியோடைய அகலத்தில் நம்ம வந்து வச்சு பார்க்கணும், எவ்வளோ அகலம் வருது அப்படின்னு. இப்போ நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து அந்த ஒரு மீட்டர் அகலம், ஒரு மீட்டர் நீளத்தை வந்து நான் சாரியோடைய அகலத்தில் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கிறேன். சப்போஸ் இந்த அளவு வந்து சாரியோட கம்மியாக தான் இருக்கும். அதிகமாக வேணும்னா இன்னும் லைனிங் துணி வந்து ஒரு ஒன்றே கால் மீட்டராக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். எனக்கு இன்றைக்கி ஒரு மீட்டர் தான் இருந்தது. ஸோ அதனால் நான் அதை வச்சு தான் பண்ண போகிறேன். எப்படி பண்ணலாம் அப்படின்றது நான் அந்த இது காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். இப்போ இந்த சைடில் வர்றது வந்து ஏன்னா நம்மளுக்கு அகலம் வந்து ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு அதில் கொஞ்சம் ஒரு எட்டு இன்ச்சு கம்மி பண்ணி அதை வந்து நான் கீழே உள்ள ஜாயிண்ட்டில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து போட்டு தைச்சிருவேன். இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து கரைப்பகுதியை தான் அந்த அகலத்தில் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். மேலே வந்து கரைப்பகுதி இல்லாததாக இருக்கும். ஸோ அந்த பிசிறு தெரியாமல் இருக்கிறத ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த மாதிரி மடித்து தைச்சிடலாம். இப்போ மடித்து தைச்சதுக்கப்புறம் இதை வந்து இப்போ நம்ம சாரியோட அட்டாச் பண்ண போகிறோம். இப்போ நல்ல பகுதி இந்த மாதிரி நல்ல பகுதி நம்ம எடுத்துக்கலாம். சாரியை வந்து நல்ல பகுதி லைனிங் துணியில் அந்த மடிப்பு உள்ளே இருக்கிற மாதிரி வச்சு பாருங்கள், வெளியில் தெரியாத அளவுக்கு இந்த மாதிரி வச்சு நம்ம வந்து இப்போ அட்டாச் பண்ண போகிறோம். இப்போ நம்ம இந்த இடத்துலையும் நம்ம பிசு தெரியாமல் மடித்து தைக்கணுன்றக்காக ஒரு ஒரு இன்ச்சுக்கு வந்து நம்ம வந்து ஒரு இன்ச்சு இல்லாட்டி முக்கால் இன்ச்சுக்கு வந்து மடிச்சுக்கிறலாம். அளவு விட்டு நம்ம தையல் போட்டுக்கிறலாம். இது அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து தைச்சிட்டு வந்துடணும்.
இப்போ இந்த மாதிரி தைச்சிட்டு வரும்போது நம்மளுக்கு கீழே வந்து துணி கம்மியாக இருக்குது, அது நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இப்போ அதனால் நான் அந்த இடத்துல வந்து அகலத்தில் எடுத்து தான் அட்டாச் பண்ண போகிறேன். இப்போ எனக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்றத அளந்து பார்த்துட்டு அந்த இதை வந்து நான் அகலத்தில் வந்து எடுத்துக்க போகிறேன். ஏன்னா மேலேயும் ஒரு அரை இன்ச்சு நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்படும் அந்த ஜாயிண்ட்டுள்ள அந்த எண்டில் வந்து ஜாயிண்ட் பண்ணுறதுக்காக. இப்போ இன்னொரு துணி ஜாயிண்ட் பண்ணுறதுனால அந்த அரை இன்ச்சு கேப்பு மட்டும் விட்டுட்டு நான் ரிவர்ஸ் தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த அகலத்தில் தான் நான் வந்து மிச்சம் எவ்வளோ எனக்கு தேவையோ அந்த துணியை வந்து இந்த சைடில் உள்ளதை கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஏன்னா நம்மளுக்கு ஒரு மீட்டருன்றதை நான் சைடில் கொடுத்துட்டேன். அகலம் வந்து ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஸோ அதில் ஒரு எட்டு இன்ச்சு அந்த மாதிரி எனக்கு தேவைப்பட்டது. ஸோ அதை மட்டும் நான் அளந்து அதை மடித்து ஒன்றா போட்டு நான் எடுத்துக்கிறப்ப இந்த மாதிரி கட் பண்ணிக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி மடித்து வந்து நம்மளுக்கு தேவையானதை வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எட்டு இன்ச்சு தேவை அப்படின்னா இதே மாதிரி கீழேயும் மார்க் பண்ணிவிட்டு ஒரே இதை மடித்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோன்னா கரெக்டாக வரும். சப்போஸ் கீழே வர்றதுனால ஏற்றம் இறக்கம் அந்த மாதிரி வந்துச்சுனாலும் நம்மளுக்கு சிரமம். அதனால் மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கட் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் இப்போ இந்த மாதிரி வச்சு நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்க போகிறோம். இன்னொரு துணி ஜாயின் பண்ணுறதுக்காக அரை இன்ச்சு கேப் விட்டுருந்தோம், அதிலிருந்து நம்ம இப்போ தச்சு ஜாயின் பண்ணிக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி வெளி பக்கம் இப்போ அது நம்மளுக்கு பிசுறு தெரியறது வெளியில் வர்ற மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம மடித்து தைச்சிருவோம். அந்த இதுலேயும் இந்த மாதிரி நம்ம ஜாயின் அரை இன்ச்சு அரை இன்ச்சு நம்ம விட்டுருந்தோம்ல அந்த இடத்துல நம்ம வந்து இப்போ தையல் போட்டு இந்த ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கிறோம். இப்போ இதோட அகலத்துக்கும் இது வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி ஜாயின் பண்ணுறது. ஸோ எவ்வளோ தூரத்துக்கு நம்மளுக்கு தேவையோ அதை மட்டும் நம்ம தைச்சிட்டு மிச்சம் உள்ள கிளாத்தை வந்து இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மீட்டரை விட நம்ம அதிகமாக வைக்கும்போது நம்மளுக்கு அது அகலமும் ஜாஸ்தியாக இருக்கும். அது ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா சாரி கட்டும்போது சப்போஸ் நம்மளுக்கு அது வெளியில் தெரியலாம். அதனால் ஒரு மீட்டரும் இது பண்ணி இந்த மாதிரி ஜாயிண்ட் போட்டுட்டாலும் நம்மளுக்கு அது அவ்வளோவா வெளியில் ஒன்றும் தெரியாது.
இப்போ இதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு ஜாயின் பண்ணதையும் இந்த மாதிரி நம்ம பிசுறு தெரியாமல் மடித்து தைச்சிடலாம். இந்த மாதிரி தைக்கிறது யாருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, இப்போ ரன்னிங் ப்ளவுஸ், இப்போ சாரியோடைய அதே கலருக்கு, சப்போஸ் சாரீ கலர் இல்லாட்டினாலும் நம்ம ஏதாவது பேட்ச் ஒர்க் இந்த மாதிரி பண்ணுறோம், சாரீலேருந்து எடுக்கிறோம், சுற்றளவு கம்மியாக இருக்குது, இல்லை கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறாங்க, அந்த மாதிரி உள்ளவங்க வந்து இந்த மாதிரி டைப்பில் அவங்களுக்கு தைச்சி கொடுத்தோன்னா சாரியோட சுற்றளவு கம்மியாகாது, ப்ளவுஸ் துணியும் அவங்களுக்கு அதிலேயே ப்ளவுஸ் தைக்கிறதுக்கும் துணி கிடைக்கும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த விட்ட இடத்துல இருந்து நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ கீழே வந்து எனக்கு கரைப்பகுதி இருக்குது. ஸோ அதனால் எனக்கு கீழே மடிக்கணுன்ற அவசியம் இல்லை. நம்ம மேலேருந்து அந்த தையல் மட்டும் போட்டுட்டு வந்துடலாம். இப்போ அவ்வளோதான். இது வந்து நம்மளுக்கு ஃபுல் நீளத்துக்கும் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த இடத்துல வந்து மறுபடியும் நம்ம அந்த பிசுறு தெரியாத அளவுக்கு இன்னொரு மடிப்பு மடித்து நம்ம வந்து ஜாயிண்ட்டை வந்து மறைச்சி தையல் போடுறோம். ஜாயிண்ட்டு போடும்போது நம்ம எப்பயும் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு மடிப்பு மடிக்கும்போது சப்போஸ் அந்த ஜாயிண்ட்லேருந்து ஏதாவது பிசுறு வராமல் இருக்கும், நீட்டாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி மடிப்பு மடிச்சுக்கிறலாம். இந்த மாதிரி மடித்து தைச்சிக்கிட்டோம் அப்படின்னா சாரீலேருந்து வர்ற பிசுறாக இருந்தாலும் சரி, லைனிங்லேருந்து வர்றதா இருந்தாலும் நம்மளுக்கு அது உள்ளுக்குள்ளேயே மறைஞ்சிரும். ஸோ பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி மடிக்கிறது இதுக்கு மட்டும் இல்லை, நம்ம சப்போஸ் ஏதாவது ஜாயிண்ட் போடுறோம், ரெண்டு துணியை அட்டாச் பண்ணுறோம் அப்படின்ற போது இந்த மாதிரி மெத்தடில் நம்ம பண்ணும்போது அதோடய ஃபினிஷிங்கே வந்து நம்மளுக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கடைசியாக இந்த மாதிரி நம்ம மடித்து ரிவர்ஸ் தையல் போட்டு எடுத்து இப்போ ஜாயிண்ட் நம்மளுக்கு பண்ணியாச்சு. சேலையோட அகலத்துக்கு நம்ம வந்து ஜாயிண்ட் போட்டாச்சு. இப்போ நம்மளுக்கு துணி வந்து எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். எப்படியும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு அரை மீட்டர் இல்லாட்டி அறுபது சென்டிமீட்டர் நம்மளுக்கு தேவைப்படும். இப்போ அந்த இடத்துல வந்து நம்ம எப்பயும் போல் சாரீ ஓரம் அடிக்கிற மாதிரி அந்த லைனிங் துணி அந்த கார்னர் பகுதியில் இருக்கிறதே நம்ம ஓரம் அடித்து பார்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு அளந்து பார்த்துட்டு எவ்வளோ தேவை, கரெக்டாக இருக்குதா அப்படின்றத ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. எனக்கு அரை மீட்டர் அதை விட ஒரு பத்து சென்டிமீட்டர் ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஸோ அந்த இடத்துல நான் மறுபடியும் மடித்து இது பண்ணும்போது கரெக்டானதாக இருக்கும். இப்போ நம்ம இதே மாதிரி ஓரம் அடிச்சுக்கலாம். இப்போ சாரியோட கலருக்கு அப்படியே நம்ம அது லைனிங் துணி போடும்போது சாரீ கட்டும்போது கீழே அந்த சுற்று வர்றதுனால அவ்வளோவா ஒன்றும் நம்மளுக்கு இந்த துணி இருக்கிறது தெரியாது. ஆனால் சாரியோட கலருக்கு மேட்சிங்காக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இதில் எந்த இதுவும் வித்தியாசம் தெரியாது. இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும். இப்போ நான் இதுக்கப்புறம் வந்து ஃபால்ஸ் வேறு இதில் தான் வச்சு தைக்க போகிறேன். எப்பயும் போல் நம்ம முன்னாடி இருந்தது வைக்காமல் கொஞ்சம் கேப்பு விட்டுட்டு நம்ம வந்து ஃபால்ஸை வந்து தைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஏன்னா இது ஃபால்ஸ் வைக்கிறது எதுக்கு காட்டுறேன்னா, சப்போஸ் இந்த மாதிரி லைனிங் ஜாயின் பண்ணினவங்க ஃபால்ஸ் வச்சு தைச்சா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு டவுட்டு இருக்கும். ஸோ அதனால தான் நான் இந்த வீடியோ வந்து காட்டுறேன், உங்களுக்கு ஃபால்ஸ் வச்சு தைச்சு காட்டுறேன். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும் நீட்டாக இருக்குது. ஸோ நம்மளுக்கு சாரியோடு பார்க்கும்போது தான் நம்மளுக்கு லைனிங் அட்டாச் பண்ணியிருக்க மாதிரி தெரியும். நீங்கள் கட்டும்போது அது உள்ளே போயிடுறதுனால அது வந்து நம்மளுக்கு வெளியில் தெரியாது. இந்த மெத்தட் இப்போ தான் எனக்கு தெரியும், இல்லை எனக்கு ஆல்ரெடி தெரியும்னாலும் அதை கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் வேறு எந்த மாதிரி கட்டிங் ஸ்டிச்சிங் வீடியோ வேணும்னாலும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து அதையும் அப்லோட் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.